ஐம்பத்தி ஓராவது சங்கீதத்தை எடுப்பீர்களே ஆனால் எடுத்துக்கொள்ளலாம். ஐம்பத்தி ஓராம் சங்கீதத்தில் நீங்கள் வந்து ஐம்பத்தி ஓராம் சங்கீதம் எட்டாவது வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். எட்டாவது வசனத்தை வாசிக்கும் போது, நான் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கேட்கும்படி செய்யும், அப்பொழுது நீர் நொறுக்கின என் எலும்புகள் களிகூறும். நீங்கள் அப்படியே பன்னெண்டாவது வசனத்தை வாசிக்கலாம். உமது இரட்சணியத்தின் சந்தோஷத்தை திரும்பவும் எனக்கு தந்து உற்சாக ஆவி என்னை தாங்கும்படி செய்யும். அப்போ இந்த சங்கீதக்காரனுடைய வாழ்க்கையில பாத்தீங்க அப்படின்னா, அவன் தவறு செய்த உடனே பாத்தீங்க அப்படின்னா அவனுக்குள்ள ஒரு பெரிய துக்கம் வருது. இன்னைக்கு நிறைய ஆண்டவருடைய பிள்ளைகள் ஏன் துக்கமா இருக்கிறாங்க அப்படின்னா, அவங்க துக்கமா இருக்கிறதுக்கு பிசாசு வந்து உள்ளுக்குள்ள பூந்து அவன் அவங்களுக்குள்ள ஒரு குற்ற மனசாட்சியை கொடுத்துட்டே இருக்கிறான். நீ நல்லவன் இல்ல, நீ தப்பு பண்ணவன், உனக்குள்ள நிறைய அசுத்தம் இருக்குது, கர்த்தர் உன்னை ஏத்துக்க மாட்டாரு, உன் ஜெபம் எல்லாம் போய் சேராது, நீ இவ்வளவு மோசமானவனா இருக்கிறியே, நீ இப்படி இருந்தா எப்படி வாழ்வ, கர்த்தரே உன்னை கைவிடுவார்ல அப்படின்ற குற்ற மனசாட்சி உள்ளுக்குள்ள வர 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 எவ்வளவோ அழகான ட்ரெஸ் பண்ணாலும் எவ்வளோ அழகா சாப்பிட்டாலும், ஆனா அந்த குற்ற மனசாட்சி சில மனிதர்களை வந்து சோகமுள்ளவர்களாய் கவலை உள்ளவர்களாய் மாற்றுகிறது. அப்போ நான் எதனால துக்கமா இருக்கக்கூடாதுன்னா, நான் சொல்றேன், ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் குற்றங்கள் செய்யும் போது நம்ம வந்து குற்ற மனசாட்சியோட இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்முடைய தகப்பனாரிடத்துல போய் மன்னிப்பு கேட்கும் போது நம்முடைய தேவன் நம்மை மன்னிக்கிறதற்கு தயை பொருந்தினவராய் இருக்கிறார். இன்றைக்கு இந்த ஜெபத்துல இருக்கிறவங்க கூட, பாஸ்டர் நீங்க சொல்றது உண்மை பாஸ்டர், நான் வேற எதுக்குமே சோகமா இல்லை, ஆனா ஆண்டவரோட வாழ முடியலையே, பரிசுத்தமா வாழ முடியலையே, நான் இவ்வளவு தப்பு பண்ணிட்டேனே அப்படின்ற குற்ற மனசாட்சி உங்களுக்குள்ள இருத்துன்னா, நான் சொல்றேன், நம்முடைய ஆண்டவருடைய சமூகத்துல போய் முழங்கால் படிட்டு உங்களுடைய குற்றங்களுக்காக நீங்கள் வருந்துங்கள். ஆண்டவர் உங்களை மன்னிக்கிறதுக்கு தயவுபெருத்தவராக இருக்கிறார். கர்த்தர் உங்களை மன்னிப்பாரே ஆனால் வேறு யாரும் உங்களை குற்றம் சாட்டவே முடியாது. பிசாசு அதை வச்சு வச்சு தான் உங்களை வந்து சோகப்படுத்துவான். இல்லை இல்லை இல்லை, என் ஆண்டவர் என்னை முழுவதுமாய் மன்னித்தார், அவர் எனக்கு தகப்பனாய் இருக்கிறார். ஆமென் சொல்லுங்கள். நம்பர் த்ரீ, மூன்றாவதாக இந்த சத்துரு வந்து ஒரு மனுஷனை எப்படி வந்து சோகப்படுத்துறான் அப்படின்னா, நீங்கள் நெகேமியாவின் புஸ்தகத்தில் எட்டாம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். எல்லாரும் எடுத்துக்கொள்ளுங்கள். நெகேமியாவின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரத்தில் ஒன்பதாவது பத்தாவது வசனத்தை வாசிக்கலாமா? எட்டாம் அதிகாரம் ஒன்பதாவது பத்தாவது வசனத்தை வாசிக்கலாம். ஜனங்கள் எல்லாரும் நியாய பிரமாணத்தின் வார்த்தைகளை கேட்டபோது அழுதபடியால் திர்சாஸ்தா எனப்பட்ட நெகேமியாவும் வேத பாரகனாகிய எஸ்ரா என்னும் ஆசாரியனும் ஜனங்களுக்கு விளக்கி காட்டின லேவியரும் சகல ஜனங்களையும் நோக்கி, இந்த நாள் உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்தமான நாள், நீங்கள் துக்கப்படவும் அழவும் வேண்டாம் என்றார்கள். ஹல்லேலூயா. இந்த நாள் உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்தமான நாள், நீங்கள் துக்கப்படவும் அழவும் வேண்டாம். நன்றாய் கவனிங்கள். இங்க இந்த நெகேமியா தான் இந்த இடத்துல சொல்றாரு. இப்ப ஜனங்கள் எல்லாரும் என்ன பண்றாங்க அப்படின்னா அப்படியே துக்கமாய் அழுகுறாங்க.
அலங்கம் எல்லாம் கட்டப்பட்டு விட்டது, எல்லாமே சீர் சீரமைக்கப்பட்டது. இப்போ நியாயப்பிரமாணத்தினுடைய புஸ்தகத்தை எடுத்து வாசிக்கிறாங்க. வாசிச்ச உடனே ஜனங்களுக்குள்ள ஒரு பெரிய துக்கம் வந்து அழும்போது நெகேமியா என்ன பண்றாரு அப்படின்னா, எப்பா நீங்க யாரும் அழாதீங்க, நீங்க யாரும் விசாரப்பட வேண்டாம், நீங்க யாரும் துக்கப்பட வேண்டாம். இந்த நாள் நம்ம துக்கமா இருக்க வேண்டிய நாள் இல்ல, இந்த நாள் நம்ம சந்தோஷமா இருக்க வேண்டிய நாள். ஏன்னா கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதே உங்கள் பலன். கவனிங்க, நம்பர் த்ரீ, இங்க இதுக்கு முன்னாடி இருந்த அந்த சூழ்நிலை இல்லை. இதுக்கு முன்னாடியாவது நெகேமியா இந்த பட்டணத்துக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா எல்லா கஷ்டமும் அவங்களுக்கு இருந்துச்சு, எல்லா பாடுகளும் அவங்களுக்கு இருந்துச்சு. ஆனா இப்ப எல்லாமே சரியாக்கப்பட்டுருச்சு. மூன்றாவது, சத்துரு சில மனிதர்களுக்குள்ளே கொடுக்கிற துக்கம் காரணமே இல்லாத துக்கம். காரணமே இல்லாத துக்கம். நீங்க துக்கமா இருக்கிறதுக்கு என்ன காரணம்? என்ன காரணம்? சிலர் யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு என்ன காரணம்? சிலருக்கு எந்த காரணமுமே இருக்காது. நான் சொல்றேன், நீங்க செய்ய வேண்டிய பணியை செய்ய விடாத தடு பிசாசு தடுக்கிறான், உங்க வளர்ச்சியை தடுக்கிறான். சோகமாய் காரணமே இல்லாம உங்க சோகத்தை நீங்க டெவலப் பண்றீங்க அப்படின்னா நீங்க மன அளவுல சிக்கான ஒரு பர்சனா மாறுவீங்க. சோகத்தை மட்டும் ஒரு தேவனுடைய பிள்ளை வளர்த்திரவே கூடாது. எப்பவுமே அது ரொம்ப டேஞ்சர். பொதுவாகவே நம்ம வந்து உலகத்திலே வாழ்கிற மனுஷனை வந்து சத்துரு வந்து கையில எடுக்கிறதுக்காக இதை ஃபாலோ பண்ணுவான். உங்க மனசுக்குள்ள ஏதோ ஒரு அதான் லௌகீக கவலைன்னு சொல்றாங்கல்ல, உலக கவலை, ஏதோ ஒன்ன தேவையில்லாத கவலையை உள்ள கொடுத்து உங்களை அப்படியே டெவலப் பண்ண வச்சு மன அளவுல பாதிக்க பண்ண வைக்கிறதுக்கு இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையில ஆயிரக்கணக்கான பேர் மனநிலைமையிலே பாதிக்கப்பட்டதற்கு காரணம் அவங்களுடைய வாழ்க்கையில காரணம் இல்லாமல் சோகத்தை அவங்க திரும்ப திரும்ப மனசுல நினைச்சதுனால தான். இல்ல, சோகம் துக்கத்தை மட்டும் நீங்க டெவலப் பண்ணிடவே கூடாது. அது அதுல அந்த பாதையிலே கடந்து வந்தவன் நான். அதனால தான் அவ்வளவு நான் வந்து உங்களுக்கு சொல்றேன். காரணம், நான் வந்து இந்த திருச்சியிலே ஊழியம் செய்கிற நாட்கள்ல நான் துக்கப்படுவதற்கு ஒரு காரணம் இல்லை ஆண்டவருடைய பிள்ளையே. அங்க நல்ல ஊழியம், நல்ல ஜனங்கள், நல்ல பாசமான ஜனங்கள், சுத்தி ஆட்கள், எனக்கு ஊழியத்துல எல்லாம். ஆனா நானா வந்து ஏதோ நினைச்சு நினைச்சு சோகமாயிட்டேன். அப்படின்னா நான் இப்படியே இருந்துருவேனோ, இப்படியே ஆயிருமோ, நம்ம ஜாலியாவே இருக்க முடியாதோ, நம்ம சந்தோஷமாவே இருக்க முடியாதோ, நம்ம ஊழியத்துக்கு தட்டி தெரியாம வந்துட்டோமோ, நம்ம பசங்க எல்லாம் நம்ம கூட இருக்க மாட்டாங்களா, இப்படி நானே வந்து தேவையில்லாத ஒரு காரியத்தை குறித்து யோசிச்சு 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 துக்கப்பட்டு அதற்கு பிறகு நான் அந்த துக்கத்தை வெறுத்தேன், நான் அப்படி இருக்கிறத வெறுத்தேன். ஆனா என்னால அதுலேருந்து வெளியே வரவே முடியல. நான் மன அழுத்தத்துக்குள்ள ஆளானதுக்கு காரணமே என்னன்னா, நான் ஆரம்பத்துல தெரியாம அப்படி ஒரு நாள் அதை தேவையில்லாத ஒண்ணுக்காக கவலைப்பட்டதுனால அதுவே எனக்கு மன அழுத்தமா மாறிடுச்சு.
அதற்கு பிறகு சைக்காலஜி டாக்டர் வரைக்கும் நான் பார்க்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டேன். பல மாதங்கள் மாத்திரை சாப்பிட்ற அளவுக்கு தள்ளப்பட்டேன். கர்த்தர் தான் என்ன அதுலேருந்து தூக்கி எடுத்தாரு. அதற்காக நான் மன்னிப்பு கேட்டேன். இன்னைக்கு இந்த ஜெபத்தில் இருக்கிறவங்க எத்தனை பேர் சீரியஸாக எடுக்கிறீங்கன்னு தெரில. இது மிக சீரியஸான சப்ஜெக்ட். துக்கமா இருக்கிறதுக்கு இடமே கொடுத்துறாதீங்க. உங்களை அழிக்கிறதற்கு பிசாசு எடுக்கிற மிகப்பெரிய ஆயுதம் சோகந்தாங்க, துக்கம்தாங்க. ஏதோ ஒண்ணு உங்களுக்குள்ள காமிச்சு அந்த துக்க தற்கொலை பண்ணி மாண்டு போறவர்கள் எதனால தற்கொலை பண்ணிக்கிறாங்க? வேற எதுவுமே கிடையாது. அவங்களுக்குள்ள ஒரு துக்கம் வருது. ஐயோ நம்மளை யாரும் ஏத்துக்கலையோ, நமக்கு யாருமே இல்லையோ, நம்ம இப்படியே இருந்துருவோமோ, உடனே தங்களுடைய வாழ்க்கையை முடிக்க நினைக்கிறார்கள். இல்லை, கர்த்தருடைய பிள்ளைகள் எந்த சூழ்நிலையிலையும் நான் சந்தோஷமா இருப்பேன். ஹல்லேலூயா. காரணம் இல்லாத துக்கத்திற்கு நீங்க ஒரு நாள் என்ன பண்ணிடக்கூடாது, இடம் கொடுக்கவே கூடாது. நம்ம வீட்டில் யாராவது ஒருத்தர் இறந்து இறந்து போனாங்களா, இறந்து போன ஒருத்தரை நினைச்சு வந்து ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் ஒரு ஏழு நாள் பத்து நாள் நம்ம துக்கமா இருக்கிறோம், தப்பு இல்லை. ஆனா ஏதோ ஒரு காரியத்திற்காக, சாதாரணமான ஒரு பென்சிலுக்காக, சாதாரணமான ஒரு சாப்பாட்டுக்காக, சாதாரணமான ஒரு துணிக்காக, ஒண்ணுமே இல்லாததற்காக துக்கமா இருக்கிறது, இது எந்த விதத்துல நியாயம்? இன்றைக்கு இந்த ஜெபத்துல இருக்கிற ஒவ்வொருத்தரும் கேட்டு பாருங்க. சிஸ்டர் நீங்க துக்கமா இருக்கிறதுக்கு என்ன சிஸ்டர் காரணம்? பிரதர் நீங்க துக்கமா இருக்கிறதுக்கு என்ன காரணம்? ஆண்டவர் உங்களை எண்ணத்துல குறை வச்சாரு. நீங்க எண்ணத்துல குறையா இருக்கிறீங்க. நீங்க ஆயிரக்கணக்கான சம்பவங்கள் உங்களோட வாழ்க்கையில நடந்ததை சொல்லலாம். ஆனா இத்தனை நடந்த போதிலும் உங்களை காப்பாற்றுவதற்கும் உங்களை போஷிக்கிறதற்கும் உங்களை நடத்துவதற்கும் கர்த்தர் வல்லவரா இருந்தாரா இல்லையா? வல்லவரா இருந்தாரா இல்ல? துக்க துக்கப்படணும் அப்படின்னு நினைச்சா எல்லாருமே துக்கப்படலாம். எல்லாருமே ரோட்ல உட்கார்ந்து பிச்சை எடுக்கிற ஒரு மனுஷன் துக்கப்படாம சந்தோஷமா அந்த வேலையை செய்யறானே. நம்மள அந்த நிலைமைக்கா கர்த்தர் விட்டாரு? நம்மள அந்த சூழ்நிலையில கர்த்தர் விட்டாரு. காரணம் இல்லாத துக்கம், தேவையற்ற துக்கம், அது நமக்கு அவசியம் இல்லாத துக்கம். அதை என் இருதயத்திலிருந்து நான் என்ன பண்றேன்னா எடுத்து வெளியே போறேன். இந்த நாள் துக்கமா இருக்க வேண்டிய நாள் இல்லை, இந்த நாள் சந்தோஷமா இருக்க வேண்டிய நாள். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதே உங்கள். எல்லாரும் சொல்லுங்க, ஒரு பத்து டைம் சொல்லுங்க, கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதே உங்கள். சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுங்க, கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதே உங்கள். சொல்லுங்க, கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதே உங்கள். அப்போ ஆண்டவருடைய பிள்ளைங்க எப்படி இருக்கணும் அப்படின்னா, எப்போது நான் என்ன பண்ணுவேன்னா மகிழ்ச்சியாகவே இருப்பேன். என் மகிழ்ச்சியை சத்துரு பறிக்க முடியாது, என் சந்தோஷத்தை சத்துரு பறிக்க முடியாது. இந்த ஜபத்தை விட்டு நீங்க வெளியே போகும்போது எப்படி தான் போகணும் அப்படின்னா, யார் திட்டுனாலும் யார் ஏசுனாலும் நான் அதை என் காதுக்குள்ள கொண்டு போக மாட்டேன், என் மனசுக்குள்ள கொண்டு போக மாட்டேன். என் கூட கர்த்தர் இருக்கிறார். நான் எப்படி தான் இருப்பேன்னா, என் மகிழ்ச்சியை ஒருத்தரும் குலைக்க முடியாது, என் சந்தோஷத்தை ஒருத்தரும் என்னை விட்டு எடுக்க முடியாது. இந்த உலகத்தில் இருக்கிற எந்த பிரச்சனையும் என் சந்தோஷத்தை, என் சூழ்நிலை என் சந்தோஷத்தை எடுக்க முடியாது.
எடுக்க முடியாது. உங்க பிள்ளைகளுக்காக வருத்தப்படலாம். என் மகன் இப்படி இருக்கிறான், என் மகா இப்படி இருக்கிறான், நான் எப்படி பாஸ்டர் துக்கம் இல்லாம இருக்கிறது? நான் சொல்றேன், இல்ல, துக்கப்பட்டதுனால உங்க மகனையோ உங்க மகளையோ கொண்டு வர போறதில்லை. கர்த்தர் சமூகத்துல வைப்போம். ஆண்டவர் நமக்காய் வழக்காடுவார், ஆண்டவர் நமக்காய் கிரியை செய்வார். நான் எப்படிதான் இருக்க போறேன்னா சந்தோஷமாய். ஹல்லேலூயா. உங்க பிள்ளைங்க சந்தோஷமா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்குமா? துக்கமா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்குமா? சொல்லுங்க. உங்க வீட்டுல ஓன்னு அழுதுட்டு இருக்கிறதா நீங்க நினைப்பீங்களா? இல்ல வீட்டுல முழுக்க அப்படியே சிரிச்சுட்டே இருக்கிறது உங்களுக்கு பிடிக்குமா? உங்க பிள்ளைங்க சிரிக்கிறதுக்காக தானே நீங்க வந்து ட்ரெஸ் வாங்கி கொடுக்குறீங்க. உங்க பிள்ளைங்க சிரிக்கிறதுக்காக தானே சாப்பாடு வாங்கி கொடுக்குறீங்க. சிரிக்க வைக்கணும். பிள்ளைங்க சின்ன வயசுல இந்த குழந்தையா இருக்கும்போது சிரிக்கும் போது எத்தனை பேர் அந்த பிள்ளைங்களுடைய சிரிப்பை காட்டுறதுக்கு நீங்களே குழந்தையா மாறிடுறீங்க. சொல்லுங்க. அப்போ உங்களுக்கு சந்தோஷம் தானே உங்களுக்கு பிடிக்குது. அப்போ உங்களையும் என்னையும் படைத்த ஆண்டவருக்கு நீங்க துக்கமா இருக்கிறது பிடிக்குமா, சந்தோஷமா இருக்கிறது பிடிக்குமா? சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. ச துக்கத்தை ஆண்டவர் கொடுக்கறது இல்லைங்க. துக்கத்தை ஆண்டவர் கொடுக்கறது இல்லை. துக்கத்தை நாம என்ன பண்ணிக்கிறோம் சொல்லுங்க? நாம கிரியேட் பண்ணிக்கிறோம், நாம உண்டு பண்றோம், நாம அதற்கு வடிவம் கொடுக்கிறோம், நம்ம அதை பெருசு பண்றோம். சோகமா இருக்கணும்னு நினைச்சா நான் கூட இப்ப எப்படிதான் இருக்கணும்? இந்த ஜபத்துல இருக்கிற எல்லாருமே சோகமா இருக்கணும். ஏன்னா எல்லாருடைய வாழ்க்கையிலையும் ஒரு பாடு இருக்கத்தான் செய்யுது. ஆனா சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சாலும் சந்தோஷமா இருக்கலாம், துக்கமா இருக்கணும்னு நினைச்சாலும். இப்போ உங்களை பார்த்து கேட்குறேன், நீங்க எப்படி இருக்க போறீங்க? இது வரைக்கும் இருந்ததெல்லாம் போட்டோம், இது வரைக்கும் இருந்ததெல்லாம் போட்டோம். இனி உங்க சந்தோஷத்தை எதுவுமே என்ன பண்ணக்கூடாது. ஹல்லேலூயா. நம்ம ஆண்டவருடைய பிள்ளைங்க அல்லவா? நம்ம ஆண்டவருடைய பிள்ளைங்க அல்லவா? ஒரு ஒரு சம்பவத்தை சொல்லி நான் ஜெபிக்க போறேன். ஒரு வீட்டிற்கு என்னை ஜெபிக்கிறதுக்காக அழைத்து கொண்டு போனார்கள். அந்த வீடு வந்து ரூ வீடு ரொம்ப தூரத்துல இருந்து முன்னாடி நிறைய இடம். நடந்து உள்ள போறேன். உள்ளேருந்து ஒரு மனுஷன் வர்றாரு. அவருடைய தாடி இங்கே வரைக்கும் தாடி வளர்ந்துருக்கு. அவங்க பின்னாடியே ஒரு வயதான ஒரு அம்மா வராங்க. அந்த அம்மாவும் ரொம்ப சோகமாக பழைய சேலையை கட்டிட்டு வந்தாங்க. அப்போது என்னை கூட்டிகிட்டு போனவர் வீட்டுக்குள்ளே உட்கார வச்சு, பாஸ்டர் இவங்களுக்கு வயசு என்ன இருக்கும், உங்களால் கணிக்க முடியுமா அப்படின்னு கேட்டார். நான் அவர்கிட்ட சொன்னேன், ஒரு சிக்ஸ்டிக்கு மேலே அறுபதுக்கு மேலே இருக்கும் அப்படின்னு சொன்னேன். அவர் ரொம்ப ஆச்சரியமாக சொன்னார், பாஸ்டர் நாற்பத்தி ஏழு வயசு தான் ஆகுது அவங்களுக்கு, ஃபார்ட்டி செவன் இயர்ஸ். நாற்பத்தி ஏழு வயசில் ஏன் இப்படி இருக்காங்கன்னு கேட்டால், பல ஆண்டுகளுக்கு முன்பாக அவருடைய மகன் வந்து வெளியே பைக் எடுத்துகிட்டு போகும்போது ஒரு ஆக்சிடெண்ட்டில் அந்த பையன் இறந்துட்டான். இறந்த அந்த பையனை நினச்சி இறந்த அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அவங்க அப்பா வந்து தாடியும் வெட்டலை, முடியும் வெட்டலை.
வீட்டை விட்டு ரெண்டு பேரும் வெளியே வரல. அவர்களுக்கு இருக்கிற கொஞ்சம் வருமானத்தை வச்சு அவங்க குடும்பத்தை நடத்தி ரெண்டு பேரும் சோகமாகி அப்படியே சாகிற லெவல்ல அந்த நிலைமையில இருந்தாங்க. எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. ஆனா தாவீதை நான் கம்பேர் பண்ணி பார்த்தேன். தன்னுடைய பிள்ளை மரித்து போனது என்று கேள்விப்பட்ட உடனே, நான் பிள்ளையினிடத்திற்கு போவேனே அல்லாமல் அது என்னிடத்திற்கு திரும்பி வராது. ஓகே, நீ என்ன பண்ண முடியும், என்ன செய்ய முடியும்? இறந்து போன குழந்தைக்காக நான் துக்கப்பட்டு என் வாழ்க்கையை நான் தொலைக்க முடியாதுல்ல. அதனால் இங்கே இருக்கிற எல்லாருமே இன்னைக்கு ஒரு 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 பெரிய வெற்றியோட கடந்து போவோம். உங்கள் கையில் ஆண்டவர் பெரிய பெரிய பொறுப்புகளை கர்த்தர் தரப்போறாரு. நீங்கள் செய்ய போறீங்க. ஆண்டவர் உங்களை அப்படி நிறுத்த போறாரு. நெகேமியாவுடைய அபிஷேகம் எல்லாருக்கும் கிடைக்க போகிறது. அந்த நெகேமியா தன் கையிலே கொடுக்கப்பட்டிருக்கிற பொறுப்பை வெற்றியாய் முடிக்கிறதற்கு ஒரு பெஸ்ட் குவாலிட்டி என்ன அப்படின்னா, நான் இதுவரைக்கும் ஒரு நாள் கூட ராஜாவுக்கு முன்பாக துக்கமுகமாய் இருந்தது இல்லை. ஹல்லேலூயா. ஃப்ரெஷ்ஷா நீங்க செய்யுங்க, என் கூட கர்த்தர் இருக்கிறார். முழங்கால் படியிடலாமா? Thank you Holy Spirit. நன்றி ஆண்டவரே. முடியாதவர்கள் எழும்பி கூட நின்று கொள்ளலாம். ஆனால் எல்லாரும் இன்றைக்கு ஆண்டவருடைய சமூகத்தில் இந்த வார்த்தைக்காக நீங்கள் கேளுங்கள். ஒவ்வொருத்தரும் ஆண்டவருடைய சமூகத்தில் கேளுங்கள். ஆண்டவரே, எனக்கு தேவை, எனக்கு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை எனக்கு தேவை. ஆண்டவரே, இந்த வார்த்தை யார் யாருக்கும் இல்லை, எனக்காக தான் ஆண்டவரே நீங்க பேசுனீங்க. நான் தான் அப்படிப்பட்ட சூழ்நிலையில கடந்து வந்திருக்கிறேன். எனக்கு காரணமே இல்லாத காயம், காரணமே இல்லாத சோகம், ஏனோ நான் சந்தோஷமாவே இல்லை. என்னை விட பல பிரச்சனையில இருக்கிறவங்க சந்தோஷமா இருக்கிறாங்க, ஆனா நான் சந்தோஷமா இல்லை, நான் சந்தோஷமா இல்லை. உங்களை விட கோடி கணக்கில் கடன் இருக்கிறவங்க சந்தோஷமா இருக்கிறாங்க, பல பிரச்சனையில இருக்கிறவங்க சந்தோஷமா இருக்காங்க, உலகத்தான் சந்தோஷமா இருக்கிறாங்க. ஆனா நம்ம சந்தோஷமா இருக்க வேண்டாமா? கையை மேல உயர்த்தி சொல்லுங்க, ஆண்டவரே அப்படிப்பட்ட ஒரு சந்தோஷமான ஆவியை எனக்குள்ளே ஊற்றும், ஊற்றும் ஆண்டவரே. ஹல்லேலூயா.